வேதாரண்யம் அருகே கடந்த 2 தினங்களுக்கு முன் கோடியக்கரையில் 2 டப்பாக்களில் கரை ஒதுங்கியது மெத்தபெட்டமைன் என்பது சென்னை ஆய்வில் உறுதியானது. இதன் சர்வதேச மதிப்பு 3 கோடி என கூறப்படுகிறது. கோடியக்கரைக்கு எங்கிருந்து எப்படி வந்தது? இலங்கைக்கு கடத்துவதற்காக வந்ததா அல்லது இலங்கையிலிருந்து தமிழ்நாட்டின் வழியாக கடத்துவதற்கு வந்ததா என பல்வேறு கோணங்களில் கடலோர காவல் குழும போலீசார் விசாரணை. கோடியக்கரையில் இந்த மெத்தபெட்டமைன் என்பது முதல் முறையாக கைப்பற்றியது குறிப்பிடத்தக்கது. இதை பார்க்கும் பொழுது தமிழகத்தில் போதைப் பொருள் அதிகரித்துள்ளதாக பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். இது குறித்து கடலோர காவல் குழும டிஎஸ்பி சுரேஷ் பேட்டி.
நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் அடுத்த கோடியக்கரை கடற்கரையிலிருந்து சுமார் 2 கிலோ மெத்தபெட்டமைன் எனும் போதைப்பொருள் அங்குள்ள மீனவர்களால் வேதாரண்யம் கடலோர பாதுகாப்பு குழுமம் போலீசாருக்கு தகவல் தெரியப்பட்டு சம்பவ இடம் சென்று அங்கு இருந்த 2 பிளாஸ்டிக் டப்பா, சுமார் 1 கிலோ பிடிக்கக்கூடிய அளவில் உள்ள 2 பிளாஸ்டிக் டப்பாவை போலீசார் கைப்பற்றி அதை பார்க்கும்போது அதில் மெத்தபெட்டமைன் எனும் போதைப்பொருள் இருந்தது. அவற்றை வேதாரண்யம் கடலோர பாதுகாப்பு குழுமம் போலீசார் கைப்பற்றி நிலையம் கொண்டு வந்து வழக்கு பதிவு செய்து மேற்படி பொருளை சோதனை செய்து பார்த்ததில் அதில் 2 கிலோ இருந்ததும் அதன் மதிப்பு சுமார் 3 கோடி என தெரிய வருகிறது. மேற்படி வழக்கு சம்பந்தமாக அந்த போதைப்பொருள் எங்கிருந்து வந்தது, அதன் பின்னால் யார் யார் உள்ளார்கள் என்பது சம்பந்தமாக எங்களுடைய மேலதிகாரிகள் ஏடிஜிபி கோஸ்டல் செக்யூரிட்டி குரூப் அவர்களின் உத்தரவின் பேரில் தீவிரமாக புலன் விசாரணை செய்து கொண்டிருக்கிறோம். மேலும் கடற்கரையில் ரோந்து பணி தீவிரப்படுத்தியும் வேறு ஏதாவது அசம்பாவித சம்பவங்கள் இதுபோல் கடத்தல் சம்பவங்கள் நடைபெறாமல் இருக்க கண்காணித்து வருகிறோம். Thank you. செய்வதற்காக சென்னை தடய அறிவியல் ஆய்வகத்துக்கு அனுப்பி சோதனை செய்து பார்த்தபோது அது மெத்தபெட்டமைன் எனும் போதைப்பொருள் என்பது உறுதியாகிறது. பொறுத்தளவில் மெத்தபெட்டமைன் என்னும் போதைப்பொருள் இதுவரைக்கும் நம்ம கடலோர காவல்படை வேதாரண்யம் நாகப்பட்டினம் ஏரியாவில் கைப்பற்றப்படலை, அதோட நடமாட்டம் இல்லை. மற்றபடி கஞ்சா கடத்தல் சம்மந்தமாக கடந்த ஒரு மாதம் 1.5 மாதத்துக்கு முன்னாடி கைப்பற்றப்பட்டு வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது போல் தொடராமல் இருக்க தீவிரமாக கடற்கரைகள் கண்காணிக்கப்பட்டு வருகிறது. ரோந்து பணி தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது.